மானாமதுரை நகர் பகுதிகளில் வீடுகளை கொள்ளையடிக்க பயங்கர ஆயுதங்களுடன் சட்டை இல்லாமல் நோட்டமிடும் கொள்ளையர்கள், சிசிடிவி காட்சிகள், பொதுமக்கள் அதிர்ச்சி. நகர் பகுதிகளில் போலீசார் இரவு நேரங்களில் ரோந்து பணிகளில் ஈடுபட பொதுமக்கள் கோரிக்கை. மானாமதுரை நகர் பகுதியில் உள்ள தெருக்களில் இரவு நேரங்களில் சட்டை இல்லாமல் சில ஆயுதங்களுடன் வீடுகளை நோட்டமடிக்கும் கொள்ளையர்களால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மானாமதுரை ஆனந்தபுரம் பைபாஸ் ரோடு பகுதியில் நேற்று இரவு இரு கொள்ளையர்கள் சட்டை இல்லாமல் சில ஆயுதங்களுடன் வீடுகளை நோட்டம் செய்துள்ளனர். ஒவ்வொரு வீடாக சென்று ஏதாவது வழி உள்ளதா என்று நோட்டம் செய்துள்ளனர். எந்த வீடுகளிலும் சரியான வழிகள் இல்லாததால் திரும்பி சென்றுள்ளதாக அந்த ஏரியா மக்கள் கூறுகின்றனர். இரவு நேரங்களில் போலீசார் ரோந்து பணிகள் இல்லாத காரணத்தினால் கொள்ளையர்கள் மானாமதுரை பகுதிகளில் நோட்டமிட்டு வருவது பொதுமக்களிடையே அதிர்ச்சியும் பயத்தையும் உண்டு பண்ணி உள்ளது. குறிப்பாக இது தேர்தல் சமயம் என்பதால் போலீசார் தேர்தல் பணிகளில் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலையை கவனத்தில் கொண்டு கொள்ளையர்கள் கொள்ளையடிக்க திட்டமிட்டு வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இரவு நேரங்களில் மானாமதுரை போலீசார் இரவு நேரங்களில் ரோந்து பணியில் ஈடுபட உயர் அதிகாரிகள் உத்தரவிட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.